ஒரு மூன்று நிபந்தனைகளை அல்லாஹு ரபுல்லின் குறிப்பிடுகிறான் தீமைகள் நன்மையாக மாற்றப்பட தாப பாவம் செய்கிற மக்கள் முதல் முதலில் அவர்கள் திருந்த வேண்டும் அல்லாஹ் போடுகிற முதல் நிபந்தனை யாருக்கு தீமைகள் நன்மையாக மாற்றப்படுமா பாவம் செய்கிற மக்கள் தொடர்ந்து அந்த பாவத்தை செய்யக்கூடாதாம் அந்த பாவத்திலிருந்து இருந்து முற்றிலும் விலக வேண்டுமான் பாவம் செய்தான் அல்லாஹனுடைய சன்னிதானத்திற்கு ஓடோடி வந்த ரெண்டு ரக்காத்து தொழுது சுஜூதிலே அழுது புலம்பி யா இறைவா நான் உன்னுடைய அடிமை இயலாமையின் காரணமாக சைத்தானுடைய தூண்டுதலின் காரணமாக இந்த பாவத்தை செய்து விட்டேன் என்று சொல்லி பாவத்தை பகிரங்கமாக அல்லாவிடத்திலே சமர்ப்பித்து பாவ மன்னிப்பு தேடி அல்லாவிடத்திலே ஒரு உறுதி பிரமாணம் அல்லாஹ் உன் மீது சத்தியமாக சொல்கிறேன் இனி நான் இதை செய்ய மாட்டேன் இப்படி பாவம் செய்த மக்கள் பாவத்திலே இருந்து திரும்பி அல்லாஹுவையும் மறுமையும் தூதரையும் நரகத்தையும் சொர்க்கத்தையும் விதியையும் வேதத்தையும் ஈமானுடைய காரியங்கள் என்று இஸ்லாம் எதுவெல்லாம் கூறியிருக்கிறதோ அவைகளை எல்லாம் தீர்க்கமாக நம்பி நல்லரங்களை யார் தொடர்ந்து செய்கிறார்களோ மூன்று நிபந்தனை தொடர்ந்து பாவம் செய்கிற மக்களத்தில் பாருங்கள் நல்லரங்கள் குறைவாகத்தான் இருக்கும் காரணம் என்ன நாம் திருந்தி இந்த சமுதாயத்தில் என்ன நடக்கப் போகிறது இனி நாம் தொழுகால் நோன்பு வைத்தால் அல்ல என்ன கூலியா போகிறான் எவ்வளவு பாவங்கள் என்னுடைய வாழ்விலை நாம் செய்து விட்டோம் என்று நமக்கு நாமே ஒரு சமாதானம் செய்தான் சொல்ல வைக்கிறான் ஆனால் அல்ல என்ன சொல்கிறான் அப்படி அல்ல பாவம் செய்வது மனித இயல்பு உங்களுடைய தந்தையே செய்தவர் தானே எல்லாம் பூமியில் வாழ்ந்த பிறகு சொர்க்கத்திற்கு போவோம் ஆனால் நம்முடைய தந்தை சொர்க்கத்திலிருந்து பூமிக்கு வந்தவர் நேர் தலைகீழான மாற்றம் அவருக்கு பிறந்த மக்கள் தானே நீங்கள் எல்லாம் பாவம் தவிர்க்க முடியாதது நான் பாவமே செய்ய மாட்டேன் பாவத்திலிருந்து வந்து முற்றிலும் விலகுவேன் என்று சொன்னால் மனிதத்தன்மைக்கு அப்பாற்பட்டது காரணம் மாணவர்கள் தான் பாவங்களுக்கு அப்பாற்பட்டவர்கள் அமல்லாம் மனிதர்கள் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் ஏதோ ஒரு வகையில் பாவம் செய்கிற மக்கள் என்ன சொல்கிறான் பாவம் செய்தால் தௌபா செய்யுங்கள் நல்லறங்களை தொடர்ந்து செய்யுங்கள் என் மீது அதிகமான நம்பிக்கை வையுங்கள் ஈமான் கொண்டதில் எந்த ஒரு தளர்ச்சியும் வேண்டாம் அப்படி நீங்கள் செய்தால் ஹசனாத் அற்புதமான வசனம் அப்படி நீங்கள் செய்தால் உங்களுடைய தீமைகளை எல்லாம் அல்லாஹ் நன்மையாக மாற்றுவான் அல்லாஹ் மன்னிப்பவன் நிகரற்ற அன்புடையோன் என்று அல்லாஹு ரபுல்லாலின் திருக்குறானில் இருபத்தி ஐந்தாவது அத்தியாயத்தின் எழுபதாவது வசனத்தில் அல்லாஹ் அல்லாஹு அபுல்லின் நமக்கு இதை சொல்லிவிட்டான் மீண்டும் உங்களுடைய கவனத்திற்கு மறுமை நாளில் நாம் எல்லாம் எழுப்பப்பட்டால் நான் செய்த பாவம் என்ன என்று எனக்கு தெரியும் நீங்கள் செய்த பாவம் என்ன என்று உங்களுக்கு தெரியும் அவைகளோடு தான் மனிதன் மறுமையில் எழுப்பப்படுவான் மரண நேரத்தில் மனதிலே ஒரு சஞ்சரிப்பு அது மன்னிக்கப்படுமா தொழுதோமே நோன்பு வைத்தோமே பிரார்த்தனை செய்தோமே தௌபா செய்தோமே நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுமா அல்லது மறுமையில் அது விசாரணைக்கு கொண்டு வரப்படுமா இந்த ஒரு கேள்வி இல்லாமல் யாரும் உலகத்திலே இருந்து விடைபெற முடியாது அப்படி மறுமையில் நாம் எழுப்பப்படும் பொழுது என்னுடைய பட்டோடை என்னுடைய வாழ்வை வாழ்வு குறிப்படங்கிய பட்டோலை கொண்டு வரப்படும் மனிதன் பயந்து நடுநடுங்கி நிற்பான் அப்பொழுது திடீரென அந்த பட்டோலையில் ஒரு தீமை கூட இல்லாத நிலையை மனிதன் பார்க்கிறான் நான் செய்யாத நல்லறங்களெல்லாம் என்னுடைய நன்மை பட்டியலில் இருப்பதை அந்த மனிதன் பார்க்கிறான் இந்த நம் இந்த நன்மைகள் ஒன்றும் நான் செய்யவில்லையே இது எப்பொழுது இந்த நன்மை என்னுடைய நன்மை பட்டியலில் ஏறியது என்று மனிதன் ஆச்சரியப்படுகிற அந்த நேரத்தில் தான் சொல்லப்படும் தீமைகள் மன்னிக்கப்பட்டது மட்டுமல்ல தீமைகள் நன்மைகளாக மாற்றப்பட்டது என்று இந்த ஒரு அதிர்ஷ்டம் நம்முடைய வாழ்வில் நமக்கு கிடைக்க வேண்டுமானால் அல்லாஹ் கூறிய இந்த மூன்று நிபந்தனைகளை நம்முடைய வாழ்வில் கட்டாயம் நாம் பேட வேண்டும் முதல் நிபந்தனை திருந்தி பாவ மன்னிப்பு தேட வேண்டும் தேடினால் தீமைகள் நன்மையாக மாறும் தீயவர்கள் நிச்சயம் நல்லவர்களாக மாறுவார்கள் நரகத்திற்குரிய மக்கள் சொர்க்கத்திற்குரிய மக்களாக மாறுவார்கள் அப்படித்தான் அல்லாஹு தாலா அவருடைய அருள்மறையாம் திருமறை குரானில் மூன்றாவது அத்தியாயத்தில் நூத்தி முப்பத்தி ஐந்தாவது வசனத்தில் அல்லாஹு ரபுல்லா சொல்லுகிறான் பாருங்கள் யார் தங்களுக்கு தாங்களே தீங்கிழைத்துக் கொண்டாலோ அல்லது ஒரு வெட்கக்கேடான காரியத்தை செய்தாலோ அல்லாகுவை அவர்கள் உடனே நினைத்து பார்ப்பார்கள் அல்லாகுவை உடனே அவர்கள் பயப்படுவார்கள் அல்லாகவே நினைத்து பார்த்து உடனே பாவ மன்னிப்புக்காக வேண்டி ஓடி வருவார்கள் தவிர வேறு யார் தான் உங்களுடைய பாவங்களை மன்னிக்க முடியும் வலம் அலாமா இறை யார் தெரியுமா பாவத்தை தொடர்ந்து செய்ய மாட்டார்கள் அல்லாம் உத்தரவாதம் தருகிறான் அல்ல உத்தரவாதம் தருகிறான் இறை விசுவாசிகள் பாவத்தை தொடர்ந்து செய்ய மாட்டார்கள் அது நடக்காது ஆனால் நாம் இறை விசுவாசிகளாக இருந்து கொண்டே பல்வேறு பாவங்களை தொடர்ந்து எந்த வகையான ஒரு கூச்சமோ கவலையோ மன வருத்தமோ குற்ற உணர்வோ கூட இல்லாமல் தொடர்ந்து நாம் செய்கிறோம் என்றால் நாம் இறை விசுவாசி என்கிற பட்டியலில் உண்டுமா இல்லையா என்பதை உங்களுடைய முடிவுக்கே நான் விட்டு விடுகிறேன் நீங்களே கொஞ்சம் யோசித்து பாருங்கள் அல்ல என்ன சொல்கிறான் இறை விசுவாசிகளுடைய பண்பு பாவம் செய்தாலோ வெட்கக்கேடான காரியத்தை செய்தாலும் கூட அல்லாகுவை நினைப்பார்கள் பாவ மன்னிப்புக்கு தேடி வருவார்கள் நான் தான் உங்களுடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும் எனது இறை விசுவாசிகள் தொடர்ந்து அந்த பாவத்திலே நிலைத்திருக்க மாட்டார்கள் அல்லாஹ் சொல்கிறான் நாலாவது அத்தியாயம் பதினேழாவது வசனம் இன்னமத் தௌபத்து அலல்லாஹில் லதீன யஅமலூன சோ பிஜஹாலத்தின் சும்மா யதுபூன மின் கரீபின் ஃபௌலாயிக யதுபுல்லாஹ் யதுபுல்லாஹு அலைஹிம்

ஒரு இருபது முப்பது வசனங்களை சொற்பொழிவு நிகழ்ச்சியில நிகழ்த்தி ஒரு பயணம் கிடையாது அத்தியாயத்தின் வசனம் நான்காவது அத்தியாயத்தின் பதினேழாவது வசனம் இந்த நிபந்தனைகளை நீங்கள் பின்பற்றினால் இருபத்தி ஐந்தாவது அத்தியாயத்தின் எழுபதாவது வசனம் நம்முடைய வாழ்விலே பிரதிபலிக்க ஆரம்பிக்கும் அதைத்தான் நல்ல சொல்லுகிறான் பாவமன்னிப்பு தேடி அல்லாஹ்வை நம்பி நல்லறங்களை செய்தால் தீமைகள் நன்மையாக மாறும் தீமைகள் நிச்சயம் நன்மையாக மாறும் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய உத்தரவாதம் ஆகவே பாவம் செய்யும் போது கொஞ்சம் குற்ற உணர்வு நம்முடைய வாழ்விலே உண்டாக வேண்டும் எத்தனையோ நண்பர்களை பார்க்கிறோம் பெரும் பெரும் பாவங்களை எல்லாம் சர்வ சாதாரணமாக செய்கிறார்கள் பெயரளவு முஸ்லிம்கள் பெரும் பெரும் பாவம் அல்லாஹுவோடு அல்லாஹுனுடைய தூதரோடு போர் புரிகிற வட்டி என்கிற கொடுமை மதுபானம் போதைப் பொருள்கள் ஆபாசம் பட்டியல் நீண்டு கொண்டே போகும் எவ்வளவு பெரிய ஒரு துணிச்சல் வேண்டும் தெரியுமா எவ்வளவு பெரிய திடாத்திரமான இருதயம் வேண்டும் தெரியுமா இருந்தும் கூட ஏன் அப்படி செய்கிறார்கள் உலகத்துடைய மோகம் என்று சொல்லவா அல்லாஹுவை பற்றி உள்ள பயமே இல்லை என்று சொல்லவா பிறந்து விட்டோம் கிடைத்தவரை வாழ்ந்து அனுபவிக்க வேண்டிய வாழ்வுதான் என்று முடிவு செய்து விட்டார்களே என்று சொல்லவா எதை சொல்ல ஆனால் அல்லாஹூத்தாலா அவர்கள் எல்லாம் இறை விசுவாசிகளே கிடையாது நீ திடீரென மரணம் வந்தாலோ அழுது உழம்பி ஒரு பயனும் கிடையாது நமக்கெல்லாம் நல்ல தெரியும் எப்பொழுது அது வரும் என்று தெரியாது அது வரும் பொழுது சொல்லிக் கொண்டெல்லாம் வராது வந்து வீழ்ந்தால் ஒரு பயனும் கிடையாது வாழும் பொழுதே இது போன்ற வசனங்களை திரும்ப திரும்ப கொஞ்சம் அசை போட்டு பார்த்து திருந்தி வாழ்ந்தால் நமக்கு அது நல்லது நமக்கு அது நல்லது அப்படி ஒரு சமுதாயம் ஒரு தலைமுறை உருவானால் மட்டும்தான் அல்லாவருடைய ஒட்டுமொத்த உதவியும் இந்த மனித சமுதாயத்திற்கு கிடைக்கும்